சாந்தி இது சுவாறு கீறு பொங்கடியான சங்கீத சுவாறு வாங்கினாலும் என்ன செஞ்சா வயிறு வேற பசிக்கு. பேத்தியால கூட்டிட்டு போய் ரெண்டு நாள் ஆகுது, பிள்ளைங்களை பிறந்துச்சா என்னன்னு ஒரு தகவல் இல்லை. அன்னைக்கு வந்தா சத்தம் போட்டு போறான் காலு போலுன்னு. இல்ல என்னாச்சு ஏதாச்சும் கேட்டா அங்க சும்மாதான் இருக்காங்க பேத்தியால. நம்ம கஞ்சி தண்ணி கொடுத்துட்டு ஒரு எட்டு போய் பாத்துட்டு வருவோமா? வீட்டுல இருக்கு சிறையா இருக்கு, அங்க போனா பேத்தியாலையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல, போயிட்டு வருவோமா நம்ம? அப்படி
ஆமாங்க, நானும் சொல்லணும் தான் நினைச்சேன். சரி நம்மளுக்கு ஒரு எட்டு பாத்துட்டு வருவோம். இங்கதான் தண்ணி கிண்ணி எல்லாம் பாய்ச்சி பட்டாச்சே, கிணத்தாண்டால ஒரு வேலை வெட்டி இல்லையா? வீட்டுல அவட்ட சொல்லிட்டு போவோம். சங்கீதாட்ட போயிட்டு அந்தியால வீட்டுக்கு வந்து அவ தனியா இருக்காளா, ஒரு வயசுக்கு அந்த பிள்ளைய தனியா விட்டுட்டு போக முடியாது. அப்புறம் மோகன் வேற சண்டைக்கு வருவான். உங்களை யாரும் இங்க வந்து அலையத்தனா, வீட்டுல இருக்க வேண்டியதெல்லாம் அவ தனியா இருக்கல, எங்க வந்திருக்கல, இங்க போங்க போங்க அப்புறம் சண்டைக்கு வருவான். போனமா தலையை காமிச்சமா வந்த மாதிரி இருக்கணும் வீட்டுக்கு.
கூட ஒரு ஆள் இருந்தா ஒத்தாசையா இருக்கும். ஆஸ்பத்திரியில அவன் ஒருத்தன் எங்கன்னு ஓடி அலைவான், அதை வேண்டாம் இதை வேண்டான்னு பாடா படுத்துவாங்கள. சரி என்ன செய்ய, நமக்கு ஒரு ஒத்தாசைக்கு ஆள் இல்லை, இங்கேயும் ஆள் இல்லை அங்கேயும் ஆள் இல்லை. நம்ம ஒத்துக்கார பிள்ளைய பத்தி வச்சிருக்கோம். ஆனா அங்க அங்கன்னு ஓடி அலைஞ்சு அப்பதான் தெரியுதான் அவன் பாவம் போல இருக்கான பாக்குறதுக்கு.
ஆமா, அன்னத்தனாலே சொன்னா கூட ஒரு பிள்ளைய பெத்துக்கிறேன் நீதான். ஒண்ணு பாதம் ஒண்ணு பாதம் ஒண்ணு பாதம்ட்டியா இன்னொன்னு பெத்துக்கிட்டு ஆளுக்கு துணையா துணைக்கு துணையாச்சு, வேலை வெட்டி செய்யறதுக்கு ஆளாச்சு, நம்ம பாட்டு இருக்கலாம், சும்மா இருக்கான். இப்ப ஒருத்தன் அங்கேயும் இங்கேயும் ஓடியாதான் சங்கடமா தான் இருக்கு. நமக்கு வர வயசாயிட்டு வேலை செய்ய ஏழல, நம்ம என்ன செய்ய?
வீட்டுல இருக்க பேத்தியாலாவது போயிட்டு வரலாம். அவன் என்னத்த போறா, அவன் அவன் காதல பாக்குறதுக்கு அவளுக்கு நேரம் இல்ல. கேட்டா நானே இல்லைன்னு ஒன்பது சத்தியம் ஒன்னா பண்ணுவா. அவ திருட்டு போடுவா, அவளை தனியா விட்டு போக எனக்கு மனசு இல்ல. சரி பங்கி வர போய் பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த பத்தியால பாக்க இந்த பத்தியால பாக்க இருக்கு. சரி நம்ம போய் தலையை காமிச்சிட்டு வந்துருவோம்.
இந்த சின்னதா வீட்டுக்கு பதில் சொல்லவே யாரும் சொல்லிருப்பாங்களா எப்படி? அவங்க போய் பார்த்தாலும் தெரியும் ஆஸ்பத்திரியே வந்திருக்காங்களா வரலையா, மோகன் சொன்னானா சொல்லையா. அவங்க ஒருத்தன் ஏன் காரணம் ஓடியாதான் கிணத்து காரணமா ஆஸ்பத்திரினா அங்கேயுமே சொன்னா என்ன செய்வான் அவன்? சரி நம்ம அங்க ஆஸ்பத்திரி போய் பாப்பாய வரலன்னா வர மறுநாள் அங்கேயும் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துடும் மாதிரி யார் இருக்கா சொல்ல போறதுக்கு.
ஆமா பத்தியா அங்கேயும் போய் சொல்லணும். பேரண்டா சொன்னாதெல்லாம் தெரியும். அங்க பேரனும் வீட்டுக்கும் கிணத்துக்கும் வீட்டுக்கும் கிணத்துக்கு தான் அலையுதாரு, வேற எங்கேயும் தூரம் எங்கேயும் போகல அவரும். அவருக்கும் வீட்டுல போய் சொன்னாதான் தெரியும். ஆமா யார் சொல்லிருப்பா, சரி நம்ம ஆஸ்பத்திரியில போய் பாப்பா அப்படின்னு நீ சொன்ன மாதிரி மறுநாள் அங்க போய் சொல்லிட்டு வந்துருவோம். ஒரு ஐயரம் போய் பார்க்க போனால பேரன் பேத்தி பிறந்தாலாவது பிறந்தாலும் அப்புறம் சொல்லுவான் பாவா, என்ன புள்ள பிறந்த பார்த்தா என்கிட்ட சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி சொன்னா நாங்க போக மாட்டோமாங்க, ஆளா இல்ல இப்படி சொல்லாம இருக்கல அப்படின்னு பிறகு கோவப்படுவா சடைப்பாவா. அது பிறகு ஒத்த கொத்து முகச்சடைவா ஆயிரம் நம்ம போய் சொல்லிட்டு வந்துருவோம் ஒரு வார்த்தை.
சரி அங்க போனா நான் போய் சோத்த கிட்ட பொங்குதேன், சோறு பொங்கலால கொண்டு போக முடியும். அப்புறம் அந்த நேரத்துல நிக்கிற சோறு கொண்டு போய் சொல்லி அண்ணன் சண்டை போடுவேன். அதனால சோத்த பொங்குதே, நீ போய் மாட்டு தண்ணி கிண்ணி காமிக்கணும், காமிச்சிட்டு இறையெல்லாம் அள்ளி போட்டு வா போ.
ஆமா என்ன வேலையாவதுல குறியாரு, என்ன வேலை செய்யலாம்னா உனக்கு இருக்க முடியாது. நான் சும்மா இருக்கேன், நான் சும்மா இருக்கேன், நான் சும்மா இருக்கேன், உனக்கு அதே நினைப்பா இருக்குமே. நான் வேலை செஞ்சா அவனும் வேலை செஞ்சா நம்மளும் வேலை செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு போயோ. சரி போற மாதிரி என்ன செய்ய.
பூமியை பார்த்து வர ரொம்ப நாளாச்சு. ஒரே பூமி நினைப்பாவே இருக்கு. இந்த கிழவனு கிழவி எங்கேயும் போக மாட்டா, வீட்லயே தான் இருக்காவ. இந்த கிணத்து தண்ணி பாய்க்க அந்த மாடு பாய்க்க எங்கேயாவது போறாம்ல. அப்படி போனா நான் கொஞ்ச நேரத்துல போய் பூமியை பார்த்துட்டு வந்துடுவேன்னு எனக்கு அவன்ட்டு பேசணும் போலே இருக்கு. வீட்லயே இருந்து நம்ம உயிரை வாங்குதா, நம்ம வெளியே விட மாட்டேக்கா. எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரியாம போகவே கூடாது. எப்படியா வீட்டை விட்டு வெளியே போய் பூமியை பார்த்து பேசிட்டு வந்தா நமக்கு திருப்தியா இருக்கும். பூமியை பார்த்து எனக்கு சாப்பிடவே முடியும், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, மனசுக்கே சரியில்லை. ஏட்டி சங்கீதா, நான் எப்படி ஆஸ்பத்திரி போய் அக்கால பார்த்துட்டு அப்பாவுக்கு அம்மாவுக்கு சோறு கொடுத்துட்டு வரோம். நீ இந்த வீட்டுல ஆடு மாடெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல இரு, பத்திரமா இரு, வேற எங்கேயும் போயிடாத. சரி அவன்கிட்ட சொல்லிட்டு வரேன் சொல்லிட்டு வரேன்.
பாட்டி நானும் வரேன் பாட்டி, நானும் எங்க அக்காவை பாக்கணும் எனக்கு ஆசையா இருக்கிற போய் ரெண்டு நாள் ஆயிட்டா குழந்தை பிறந்துச்சா பிறக்கலையான்னு ஒண்ணுமே தெரியலையே. என்ன மட்டும் கூட்டு போக முடியாது, நீ மட்டும் தனியா போற, வயசான காலத்து தனியா போகாத, எங்க கீழே கீழே விழுந்துருவேன். நானும் வரேன் உன் கூட துணைக்கு, என்னையும் கூட்டு போ. உன் கூட வர எனக்கு பயமாவே இருக்கு. யாருக்கே நான் உன்னை காதலிக்க அந்த பையன் யார் யாருன்னு கேட்டு சண்டை போட்டுட்டு இருக்கேன். நீ இதான் தாக்குன்னு கூட்டு வந்து போய் என்ன பண்ணு, பஸ்ல வந்து தள்ளதுக்கு நான் வரல வாங்க கூட. கீழே தள்ளி போட்டேன், கிழவி அது தடுமாறி வந்துட்டான். நானா தள்ளி போட்டேன், கிழவி பேச வாய்க்கா கீழே விழுந்து கிடக்கட்டும், எனக்கு என்ன நான் எதுக்காக தூக்கணும் அப்படின்னு விழுந்த இடத்துல போட்டு போயிடுவா. நான் வரல வாங்க கூட, நான் என் புருஷன் கூட போறேன், என் புருஷன் என் கூட வராரு, நானும் என் புருஷனை போயிட்டு வரேன், நீ வீட்டுல இரு. என்னது தாத்தா அவங்க கூட வராரா? ஐ ஜாலியா, அப்ப நீ தாத்தாமா போயிட்டு வரல? சரி சரி போயிட்டா போயிட்டா, நான் வீட்டுல பத்திரமா பாத்துக்கிறேன். என்ன செய்யணும், ஆடு மாடே பாக்கணும், நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். நீ போயிட்டு மெதுவா வா, ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா போயிட்டு மெதுவா வந்த போது. வயசான காலத்துல பஸ்ல எல்லாம் பாத்து ஏறி இறங்கு, கீழே கீழே வந்து தொலைச்சிடாத, அப்புறம் தாத்தா தான் உன்னால ரொம்ப செலவாயிரும். ஆனா ரெண்டு பேரும் பாத்து போயிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா போயிட்டு வாங்க. நீ சந்தோஷப்படுறத பார்த்தா வந்து சரியில்லையே, வேற என்னமோ இருக்குது, வேற எங்கேயும் போகணும்னு கிளம்பிக்கிட்டு இருக்கியோ? எங்க போகணும்னு இப்படி மினுக்கி சுண்டிக்கிட்டு இருக்க? வேற எங்கேயும் போறியா? ஒரு இடம் போகாத வீட்டுல இருப்பதுக்கு எங்கேயா போனது இந்த சில்லாட்ட பிச்சு காட்டுல இருப்பேன் காட்டலாமா? விளக்கு மாதிரி பிய பிய அடிச்சு விடுவேன். ஆமா பாத்து இருந்துக்கா வீட்டுல. நான் வரும்போது வீட்டுல மட்டும் இல்லாம இருந்தையோ தொலைஞ்ச என் கையில. ஆமா உன் அப்பா தவிர இல்ல ப்ரோ, அவ்வளவுதான், அடி பின்னி விட மினி ஒண்ணு. நான் எங்க போறேன்? இந்த சட்டையை போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு, சரி இன்னைக்கு போடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் போட்டிருக்கேன். ஒரு நல்ல துணியுமா போட கூட இப்படி சண்டைக்கு வர, நீ ரொம்ப சண்டைக்கு போடுறது. எங்க அப்பா தான் இப்படி சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் போடுன்னு சொல்லுவாங்க, எனக்கு எவ்வளவு ரூபா தந்து கடையில போய் உனக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுவா. நீ எனக்கு காசு தர மாட்டேங்க, ஒரு நல்ல துணி போட விட மாட்டேங்க. நீ எதுக்கு பாட்டி இப்படி இருக்க? நீ ரொம்ப மோசம். தாத்தல அவங்க கூட எப்படிதான் வாழ்ந்தான்னு எனக்கு தெரியல.
என்ன பேத்தி பேத்தியும் கிட்ட நின்னு பல கூட்டமா இருக்கு, ரெண்டு பேரும் ஒத்து போகாத திடீர்னு கொண்ட முடியும் இப்படி பேர்ல மாமி மருமக மாதிரி சண்டை போட்டு கிடப்பேன். நீங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கேல, சோறு பங்கிட்டே பொங்கல் எங்க வா வளம் வச்சுக்கிட்டு இருக்க. சீக்கிரம் போய் சோத்தால எடுத்துட்டு போ, நேரம் வருதா போல போயிட்டு வர ஊர் திரும்ப இல்ல, எவ்வளவு காடு போனீங்க கிட்டையா இருக்கு, நின்னு வா பாத்துட்டு இருக்க. போ போ போய் தூக்காளியில எடுத்துட்டு வா, போவோம்.
ஏ பாட்டி நீ மினிக்கு சிமெண்ட் போறே, உன் பேத்தியா பாக்கணும்னு இந்த வீட்டுல மாட்டுல யார் பால் கறப்பா? நீ பால் கறப்பு கிடையாது, பால் கறக்க வந்து வேலை ஒண்ணு சொல்லாம போறையில போற போறேன்னு யார் வருவா பால் கறக்க?
அங்க ஆஸ்பத்திரியில என்ன குடியா இருக்க போறான், பொங்கலை சோத்தை கொடுத்துட்டு பேத்தியான பார்த்து அந்த அடுத்த பஸ்ல ஏறி இங்க வர போறான். அப்ப ஆளுக்கு வந்துடாம வரலன்னு ஏன் இப்படி குறுக்கு ஸ்தானம் விசாரிச்சுட்டு இருக்க? நீ எங்க போன புது துணியில விட்டுட்டு நிக்க மினிச்சு மிதிச்சிட்டு இருக்க ஆளுக்கு முன்ன. நீ உங்க அக்கா பக்கே போற, நீ வராண்டா, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம், நீ வீட்டுல இரு.
பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, கஞ்சி எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு, கம்பு போய் தூக்கிட்டு வந்தாலும் கிளம்ப வேண்டியதான். வாங்க வாங்க போவோம், பாருங்க வரணும்ல வீட்டுக்கு வரணும்ல, அஞ்சாயிரம் பால் கறக்க இங்க நின்று பேசி இருந்தா சரி வருமா? வாங்க வாங்க போவோம் போவோம் சீக்கிரம்.
ஏ பேத்தியால தூங்குனா வீட்டு போயிட்டு சும்மா வீட்டை பத்திரமா திறந்து போட்டு தூங்காத. கல்யாணம் போய் எனக்கு தூக்கிட்டு வருவான். காலம் ரொம்ப மோசமாக கிடக்கு. ஒரு பக்கம் விளக்கெல்லாம் வெள்ளாம இல்லைன்னு சொல்லிட்டு பூரா திருடறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுவா. நாங்க நட்டெல்லாம் தூக்கிட்டு வருவான், கதை பூட்டிட்டு தூங்கு. சும்மா ஒரு வயசுக்கு அந்த பிள்ளை வீட்டுல இருக்க சும்மா திறந்து போட்டுட்டு உறங்காத. கல்யாணம் போய் வந்து என்னன்னாலும் செஞ்சு போயிருவான். பொல்லாத உலகம். அதனால நீ பத்திரமா இருந்துக்கா. பின்னாடி ஆறு மணிக்கு இறலி போட்டாச்சு, எல்லாத்தையும் தண்ணி காமிச்சு மாறி இறலி போட்டுரு, பாத்துக்கா. அவன் போயிட்டு வந்துருந்தான் உடனே.
நான் என்ன பால் குடிப்பில்லையா எனக்கு தெரியாதாங்க, இப்படி பாறை ஒப்பிச்ச மாதிரி ஒப்பிச்சிட்டு இருக்கல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, என்ன பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க போய் அக்காவை பாத்துட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா வாங்க, அக்கா பாத்துட்டு வாங்க, பொறுமையா அக்கா பார்த்து பேசிட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நல்லா புத்திமதி சொல்லிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறது எல்லாத்தையும். போயிட்டு வாங்க.
சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம். வீட்டை திறந்து பட்டுறாதாயே மாறி மாறி சொல்லிட்டு போயிடும், திறந்து பட்டு போயிடாதா எடுத்து எடுத்து போயிடாம கிளம்புவேன். மாதிரி உங்க அப்பா வந்து தையா தக்கான ஆடும். உங்க அப்பா நிலையில நின்று தலைய முடியாது. உங்க ரெண்டு பேரும் யார் எங்க ஆஸ்பத்திரி வரச்சனா வயசுக்கு அந்த பிள்ளைய ஒத்தியில விட்டு வந்திருக்கேன். என்ன தூக்கிட்டு போயிட்டான்னு வந்து சண்டை தானே சண்டை போட்டு போடுவான் தாயி. அதனால நீ உறங்கு தானே வீட்டை பிடிச்சிட்டு உறங்கு, நாங்க போயிட்டு வரோம். அப்பாடி நல்ல வேலை ஒரு வேலையை போயிட்டாவ. நானே எப்படா என் வீட்டை விட்டு வெளியே போவா பூமியை பார்க்க போலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணலான்னு பார்த்தா நல்ல வேலை அவங்களே நமக்கு வழியை வச்சுட்டு போயிட்டாவ. போறேன் பாருங்க போக மாட்ட காலம், அதை பார்த்துக்கா இதை பார்த்துக்கா ஊட்ட பூட்டிட்டு தூங்கணும். ஏன் போனா ஊட்ட பூட்டிட்டு தூங்குறதுக்கு நான் எப்படி கிளம்பி இருக்கேன் டிப்டாப்பா. நான் எப்படா பூமியை பார்க்க போலான்னு இருக்கேன், ஊட்ட பூட்டிட்டு தூங்க ஊட்ட பூட்டிட்டு இந்த ஊட்டை ஏன் தூக்கிட்டு போறாங்க. என்னது இருக்கு? ஒண்ணு இல்ல நாலு சேரு ரெண்டு கட்டில தான் இருக்கு. இத்து போன கட்டில அதை காணு பேர் திருவிழா என்ன செய்ய பாப்பா? கிளம்பி கிளம்பு கிளம்பி போயிட்டாலும் பாக்குற பஸ் ஏறின பிறகு நம்ம அப்படியே கிளம்பிட வேண்டியதான்.
சங்கீதா, ஏ சங்கீதா, இவளை பாக்க நம்ம எங்க இருந்து ஓடி ஓடி வந்திருக்கோம். வீட்டுக்குள்ள கதவை அடிச்சுட்டு இருக்கா போல. நம்ம தான் வாரேன்னு சொல்லியிருக்கேன். மாமன் வாரேன்னா தெருவுல வந்து நிக்காம மாமனை எதிர்பார்க்க வீட்டுக்குள்ள என்ன செஞ்சுட்டு இருக்கா? ஏடி சங்கீதா, ஏடி சங்கீதா, இவன் வேற கத்துதானே, இவளுக்கு காதே கண் வேற. ஏடி சங்கீதா, ஏடி சங்கீதா,
யாரு பூமி சத்தமா இருக்கு? இன்னைக்கு நம்ம பூமியை பார்க்க போனோம்னு நினைச்சிட்டு நல்ல வேளை அவனே நேர்ல வந்துட்டானா. நான் எப்படிடா அந்த ஊரை விட்டு கடந்து போலாம் நினைச்சிருந்தேன். யாராவது பார்த்தா அம்மா அப்பா இல்ல தாத்தா பாட்டி சொல்லிடுவாங்க. நல்ல வேளை அவனே வீட்டுக்கு வந்துட்டான். அது யாரு வீட்டுக்குள்ள வாங்க.
சங்கீதா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. உன்னை பாக்கணும் பாக்கணும் ஒரே நினைப்பா இருந்துச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன். உங்க வீட்டுல யாராச்சும் இருக்காங்களா? அம்மா அப்பா யாராச்சும் இருக்காங்களா? எங்க வெளியில போய் பேசுவோமா? வரையா?
உனக்கு ரொம்ப தைரியம் தான் பூமி. எங்க வீட்டுல எப்பவும் யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க, யாரும் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்களே. இந்த நேரம் பார்த்து எப்படி இருக்க? கரெக்டா எங்க வீட்டுல யாருமே இல்லை. நல்ல வேளை நீ வந்திருக்க. நான் உன்னை நினைச்சிட்டே இருந்தேன், உன்னை பாக்கணும் பாக்கணும் உங்ககிட்ட பேசணும்னு அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீயே நேர்ல வந்துட்ட. உன் மனசுல எப்படி தோணுச்சு என்ன பாக்கணும் பாக்கணும்னு?
வரும்போது உங்க தாத்தா பாட்டி பார்த்தேன் பஸ் ஸ்டாண்ட்ல. உங்க அக்காவுக்கு வேற பிரசவ வலி வந்துட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு இருக்கான்னு சொன்னாவ எங்க ஊர்ல. சரி உங்க வீட்டுல அப்ப யாரும் இருக்க மாட்டாவா, இதான் நல்ல நேரம், அந்த வாய்ப்பை நம்ம விட்டுற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு வந்து சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். எங்க வீட்டுக்கு கூட தெரியாது நான் வந்தது, உன்னை பாக்கணும்னு கிளம்பி வந்துட்டேன்.
சரி பூமி, எவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருப்ப? நீ நின்று பேச எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா வந்து உட்காரு. என்ன சாப்பிடுற? கூல் ட்ரிங்க்ஸ் அல்லது காப்பியா இல்லைன்னா டீயா என்ன சாப்பிடுற? முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், கையால ஏதாவது சமைச்சு தரட்டா சாப்பிடு சாப்பிட்டுட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. நீ என்ன பார்க்காம ரொம்ப இழைச்சி பிட்டி ஆள்ல ரொம்ப கருத்த மாதிரி இருக்கு. ஏன் ஒழுங்கா சாப்பிட மாட்டேன்? ரொம்ப இருந்துச்சிட்டியே என்ன நினைச்சு நினைச்சா.
மாமன் வந்திருக்கானே, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்க சாப்பிடணும்னு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிய. அதை சமைச்சிட்டு இதை சமைச்சிட்டு சாப்பிடுங்க மாமா, உங்களுக்கு பிடிச்ச செஞ்சு வச்சிருக்க சொல்லணும்னு கண்டு. இவன் என்னடானா அது வேணுமா இது வேணுமா ஏன்டா கேட்கா? ஏன்டா உனக்கு என் மேல பாசமே இல்லைன்னா உன்னை பாக்கக்காண்டி எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், இப்படியா கேப்ப நீ?
அப்படிலாம் இல்ல பூமி, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நீ வந்து திடீர்னு வந்து நிக்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. நான் உன்னை நினைச்சு கூட பார்க்கல நீ என்ன பார்க்க வருவேன்னு. நான் தான் உன்னை பார்க்க வரணும்னு கிளம்புனேன். எங்க வீட்டுல ஏதாவது பொய் சொல்லிட்டு வரணும்னு நினைச்சா அதுக்கு எங்க தாத்தா பாட்டி அக்கா பாத்துட்டு வரேன், நீ வீட்டுல இரு வீட்டை பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் இப்பதான் அவங்க பஸ் ஸ்டாப் போயிருக்கேன். சரி பஸ் ஏறி போட்டு அப்புறம் நான் கிளம்புறேன்னு பார்த்தா நீயே வந்து நிக்க. எனக்கு அந்த அதிர்ச்சியில என்ன செய்யணும்னே தெரியல. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, உனக்கு சமைச்சு எடுத்து தரேன், நீ சாப்பிடு.